மகா சொல்லிட்டு இருக்காங்க, அந்த குழந்தை பிறக்கும் போது இந்த குடும்பத்தோட வாரிசாவே இருக்கக்கூடாது. சீதா இந்த வீட்டுல ராமோட பொண்டாட்டியா இருக்க மாட்டா. அந்த போலீஸ்காரரு ராஜசேகரோட பொண்ணாத்தான் அந்த தையக்காரியா தான் குழந்தை பெத்துக்க போறா. மகாலட்சுமி குரூப்ஸ் கம்பெனியோட ஓனர் ராமோட வைஃபா அவ இருக்க மாட்டா, நான் இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க மகா. இதை பார்த்துட்டு கல்பனா கேக்குறாங்க, ஏன் அர்ச்சனா இவ என் பேசுறா, ஏன் தமிழ்ல தானே பேசுனா உனக்கு புரியலையா அப்படிங்கிறாங்க அர்ச்சனா. கல்பனா சொல்றாங்க, முட்டாள் மாதிரி பேசாத, நீ என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, சீதாவை துரத்திடுவேன் துரத்திடுவேன்னு சொல்லிட்டு இருக்காள், எப்படி துரத்துவா? ராம் அவ உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம பத்தாக்குறைக்கு இந்த சேது வேற அப்படி பாத்துக்கிறாரு, எப்படி துரத்துவா இவ அப்படின்னு சொல்றாங்க கல்பனா. இல்ல இல்ல அவ பிளான் ஏதாச்சும் வச்சிருப்பா அப்படின்னு அர்ச்சனா சொல்றாங்க. ஒரு வெங்காய பிளானும் அவ வச்சிருக்க போறதில்ல. இதுக்கு ஒரே வழி அந்த குழந்தை பிறக்க கூடாது, இதுக்கு ஒரே வழி அந்த குழந்தைய அழிக்கிறதா, அதை நான் பண்ண போறேன், இப்பதானே வளர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய சென்ட் ஆஃப் பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன், இந்த ரெண்டு வேலையுமே முடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா அங்கிருந்து போயிடுறாங்க. அர்ச்சனா சொல்றாங்க, இவங்க சொல்றது எல்லாத்தையும் வச்சு பாக்குறப்ப கல்பனா சொல்றதுதான் சரியாவே இருக்கு, நம்ம கல்பனாக்கு தான் ஹெல்ப் பண்ணணும், நமக்கு இப்பவே எந்த ஷேருமே எழுதி கொடுக்க மாட்டேங்கிறார் ராம், இதுல குழந்தை வந்துருச்சுன்னா அவ்வளவுதான், அதனால கல்பனா சொல்றதுதான் சரி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததே நம்ம சீதாவை காமிக்கிறாங்க. சீதா படுத்திருக்காங்க. அப்ப வந்து மீரா வர்றாங்க. என்ன சீதா நீ பாட்டுல படுத்திருக்க? இல்லக்கா ஒரே டயர்டா இருக்குக்கா. ஓ சரி சரி எழுந்திரி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஏன்க்கா இந்த வீட்டுல நான் இந்த விஷயம் கர்ப்பமா இருக்கிறது எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்குமா அப்படிங்கும் போதே மீரா சொல்றாங்க, இங்க பாரு நான் சந்தோஷமா இருக்கேன், ராம் சந்தோஷமா இருக்கான், நீ சந்தோஷமா இருக்க, துரை சந்தோஷமா இருக்காங்க, சேது அண்ணன் சந்தோஷமா இருக்காங்க, மத்தவங்கள பத்தில நமக்கு என்ன கவலை, நம்ம கூட சத்யனும் இருக்காங்க, நாங்க உன்னை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சீதா சொல்றாங்க, அக்கா நான் இன்னும் அவர்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்படி சொல்லாம இருக்க, நீ சொன்னா அவன் சந்தோஷப்படுவான்ல, இந்த விஷயத்த நீ அவங்கிட்ட தானே ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க மீரா. இல்லக்கா சொன்னா பாஸ் வந்து ஏதாச்சும் இது பண்ணுவாரோ தான் நான் சொல்லல, ஏன்னா இங்க பாடுறேன் அப்படி இப்படின்னு சொன்னார்னா என்ன பண்றது அப்படிங்கிறாங்க. நீ சொல்லாம இப்படி கவலைப்பட்டுட்டு இருந்தாலும் அவன் உடனே வந்துருவான், பரவாயில்லையா அப்படிங்கிறாங்க. ஐயோ வேணாம் வேணாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணி பேசுறேன்னு சொல்றாங்க. மீரா அங்கிருந்து போன பின்னாடி சீதா ராம்க்கு கால் பண்றாங்க. பாஸ் உங்க அம்மா வந்து பிறக்க போறாங்க பாஸ் அப்படின்னு சொல்றாங்க. சீதா அதை கேட்டுட்டு பயங்கர சந்தோஷமாயிர ராம். அதுக்கப்புறம் ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சீதா அப்படி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஏன் சீதா அப்படிங்கிறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாஸ், நீங்க இல்லைங்கிற ஒரு குறை தான் அப்படிங்கிற மாதிரி சீதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீதா இப்படியே அழுதுட்டு இருந்தா எப்படி சீதா, நான் வேணா நேரா வரட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்ல பாஸ் வேணாம் பாஸ், நம்ம புள்ளியோட அப்பா IPS தான் இருக்கணும், நீங்க வர வேணாம் பாஸ் அப்படின்னு சொல்றாங்க சீதா. பாஸ் நீங்க தூரமா இருந்தாலும் உங்க புள்ள என் பக்கத்துல தான் இருக்கான் பாஸ், அப்புறம் என்ன எனக்கு பயம். சரி பாஸ் நீங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. நான் சாப்பிட்டேன், நீ முதல்ல சாப்பிட்டியா? நேர நேரத்துக்கு ஃபர்ஸ்ட் சாப்பிடு, நல்ல மியூசிக் கேளு, இந்த மாதிரி டைம்ல அதான் நல்லது. அதுக்கப்புறம் மீராவை அவங்க வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லு, துரை அங்கிள்கிட்ட சொல்லி என்ன வேணுமோ நீ வாங்கி கொடுக்க சொல்லு. இப்படி அமைதியா இருக்காங்க சீதா. சரின்னு சொல்லிட்டு சீதா ஏதாச்சும் பேசு சீதா. பாஸ் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல பாஸ் அப்படிங்கிறாங்க. எனக்கும் இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சீதா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் அப்பா நீ அம்மா, இதை கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ராம் சொல்றாரு. இதை கேட்டுட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சீதா. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ராம் சீதா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில ஆயிருதுங்க. வீட்டு ஹால்ல பெரிய ஒரு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அந்த பூஜையை நடத்துறது யாருன்னா வேற யாருங்க, நம்ம மகா தான். பூஜை நடந்துட்டு இருக்கு. 3 கேர்ள்ஸும் அர்ச்சனா மட்டும் இருக்காங்க. அப்பதான் வந்து சுபாஷ், சேது, அப்புறம் சீதா, மீரா எல்லாம் வர்றாங்க. பார்த்துட்டு சுபாஷ் என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. சேது கேக்குறாரு, என்னாச்சு, வீட்டுல யாருக்கிட்டயுமே சொல்ல பூஜைங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. சீதா வயித்துல வரலற வாரிசு நல்லபடியா பிறக்கணும்னு ஒரு வாரம் விரதம் இருக்க போறான் அப்படின்னு மகா சொன்னோனேவே பயங்கரமா சிரிக்கிறாங்க சீதா. ஒரு வாரம் விரதம் இருந்து ராத்திரி ஒரே ஒரு நேரம் மட்டும் உப்பு காரம் இல்லாம சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்றாங்க மகா. இது கேட்டோடனே சீதாக்கு சிரிப்பே அடக்க முடியல. சேது கேக்குறாரு, என்ன சொல்ற மகா? மகா உன்னால எல்லாம் முடியாது மகா அப்படின்னு சொல்றாரு. சேது இது கேட்டோடனே பயங்கர கோவம் வருது மகாக்கு. அப்புறம் அந்த மந்திரவாதி சொன்னாங்களா அதை நினைச்சு பார்த்துட்டு அப்படியே கோவத்தை அடக்கிட்டு, இல்லைங்க என்னால முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அர்ச்சனா சொல்றாங்க, மகா வேண்டாம் மகா, உன்னால எல்லாம் பட்டினி கிடக்க முடியாது மகா. இதுல வேற நம்ம மீரா சொல்லிட்டு இருக்காங்க, தேவையில்லாத வேலை அப்படிங்கும். சீதா கேக்குறாங்க, எதுக்காக இந்த சீனு, யாருக்கு தெரியும் சீதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா அப்படியே கோவம் அப்படி பொங்கிக்கிட்டு வருது மகாக்கு. இருந்தாலும் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற அந்த கோவத்தை அடக்குறேங்கிற பேர்ல சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. துரை சும்மா இருக்காரா? மகா வயிறு அப்படி கிள்ளும், பசி உயிர் போகும், தலை சுத்தி அப்படியே கீழே விழுந்துருவ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கெல்லாம் மசியவே இல்லை நம்ம மகா. சும்மா என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதானே, நான் சீதாக்காகவும் சீதா வயித்துல இருக்க குழந்தைக்காகவும் நான் இதை பண்றேன், நான் முடிவு பண்ணிட்டேன். சீதா சொல்றாங்க, சொன்னா கேளுங்க, உங்களால இந்த விரதம் எல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சீதா, நான் விரதம் இருக்கிறதா முடிவு எடுத்துட்டேன். எல்லாத்த விட முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா, கோவப்படக்கூடாது அப்படின்னு சுபாஷ் சொல்ற. என்ன படக்கூடாதா, ஐயோ மகா கோவப்படாம எப்படி அப்படின்னு சொல்றாங்க சுபாஷ். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் டிசைட் பண்ணிட்டேன் கோவப்படக்கூடாதுன்னு, கோவப்பட்டு யாருக்கிட்டையும் கோவமா பேசக்கூடாதுன்னு, இந்த விரதத்தோட அதுதான் முக்கியமான இதே அப்படின்னு சொல்றாங்க. சோழ என்ன பாக்குறாரு, உப்பு காரம் இல்லாம ஒரே ஒரு வேளை நைட்டு மட்டும் சாப்பிட்டுட்டு கோவப்படாம இருந்தா தான் இந்த பூஜை பலன் தரும். அப்ப செல்வி கேக்குறாங்க, அம்மா இதெல்லாம் உங்களால முடியுமா, நடக்குமா அப்படிங்கிறாங்க. அப்படியே பாக்குறாங்க. மேய்க்கிறது மினிஸ்டரா இருந்தாலும் மாடு மச்சான்னு கூப்பிடுவான், எல்லாம் நேரம் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு அப்படியே சிரிச்சிட்டு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு கடுப்புலதான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க மகா. மறுபடியும் அந்த பூசாரி கேக்குறாரு, அம்மா பூஜை தொடங்கலாமா அப்படிங்கிறாங்க. மகா தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சித்தி வேண்டாம் சித்தி, உங்களுக்கு இதெல்லாம் ஒத்து வராத சித்தி, நீங்க ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா வீசிங் வந்துட போகுது சித்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த 3 கேர்ள்ஸும் என்ன டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க அப்படின்னு வேற சொல்லிக்கிறாங்க மகா. இதெல்லாம் முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க கல்பனா. அர்ச்சனா சொல்றாங்க, கொஞ்சம் பேசாம இருக்கியா அப்படின்னு சொல்லி அவங்கள மிரட்டிட்டு இருக்கிறாங்க. சீதா எனக்கு என்னமோ இது வேற ஒரு பிளான் மாதிரி இருக்கு சீதா அப்படின்னு மீரா சொல்றாங்க. அதை சீதா சொல்றாங்க, இவங்க கோவப்படக்கூடாதுன்னு சொன்னாவே கோவம் வரும், எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு, இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட அழகே இவங்களோட முன் கோவம் தான், கோவப்படாம இருந்தா நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க சீதா. வாஹா அப்படின்னு இருக்கிறாங்க மகா. இவங்க சொல்றதை பார்த்துட்டு செம்ம கடுப்பாகிறாங்க மகா. சீதா சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க கண் எடுத்து நீட்டி ஏ சீதா உள்ள கால் எடுத்து வச்ச ஒரே அடுத்துதான் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா, அதோட அழகே தனி அப்படின்னு சொல்லும் போது அப்படியே பார்த்தா நேரடி அப்படிங்கிற மாதிரி பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க மகா. அர்ச்சனா முதல் கொண்டு எல்லாரும் சீதா செய்யறத பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சுவாமி நீங்க மந்திரம் சொல்லுங்க சாமி, என்னை விட்டா எல்லாரும் கோவப்படுத்தியே கொன்றுவாங்க, நீங்க சொல்லுங்க மந்திரத்தை அப்படின்னு சொல்றாங்க. மந்திரத்தை சொல்லிட்டு இருக்காரு குருகுலம். அப்போ வந்து ஸ்வாஹா ஸ்வாஹா அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க மகா. கோவம் வருது ஆனா அடக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மீரா சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையான விரதமா என்னன்னு டெஸ்ட் பண்ணி பாத்திரலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சீதா. செம்ம கோவத்துலதான் அதை வெளியே காமிக்காம ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க மகா. அடுத்ததே அர்ச்சனா கல்பனாவை காமிக்கிறாங்க. நம்ம எதிர்பார்க்காத எல்லாம் நடக்குது, நமக்கு என்ன பிடிக்காதோ என்ன தேவையில்லையோ அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அர்ச்சனா சொன்னோடனே அந்த சீதாவுக்கு நல்லா குழந்தை பிறக்கணும்னு சொல்லி மகா இப்படி பூஜை எல்லாம் பண்றது இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்றாங்க கல்பனா. அட கல்பனா, மகாலட்சுமி குழந்தை நல்லா இருக்கணும்லாம் விரதம் இல்ல, சீதா போகணும்னு சொல்லிதான் விரதம் இருக்கிறாங்க. ஏன் அர்ச்சனா இதை சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல? இல்ல கல்பனா, மகா விரதம் இருக்கிற கேரக்டரா என்ன, அந்த மந்திரவாதி பேச்சை கேட்டு மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்கா கல்பனா சொல்றாங்க. மகா விரதம் இருப்பாளாம், மந்திரவாதி அதை பார்த்துட்டு ஏதோ கொடுப்பானா, அதை வச்சு சீதாவை விரட்டி விட்டுருவாங்களாம். இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ள சீதா 4 குழந்தைகளை பெத்துக்குவா, தாலாட்டு பாட வேண்டியதுதான், அதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க கல்பனா. மகாலட்சுமி முதல்ல மாதிரிலாம் இல்ல, கொஞ்சம் பயந்த மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்றாங்க அர்ச்சனா. இத்தனை நாளா சீதாவை அனுப்ப முடியாத மகாலட்சுமி இனி எப்படி அனுப்புவா? அந்த சீதாவை ராம் தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கான், சேது பத்திரமா பாத்துக்கிறாரு, பத்தாததுக்கு துரை இருக்கிறான், அந்த மீரா இருக்கிறான், இதெல்லாம் நடக்கிற காரியமா? அர்ச்சனா உனக்கு எதுவுமே கிடையாது, நீ இப்படியே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்றாங்க கல்பனா. அதை கேட்டுட்டு ஒரே சோகமா இருக்காங்க அர்ச்சனா. நீயும் தாலாட்டு கத்துக்கோ, சீதா குழந்தைக்கு ஆயா வேலை பாத்துக்கிட்டு தாலாட்டு பாடிக்கிட்டு அப்படியே பொழைச்சிக்க வேண்டியதான். சரி இதை தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணணும்ல. இங்க பாரு, ஏதாவதுல இல்ல, ஒரே விஷயம் தான் பண்ணணும். சரி என்னதான் பண்றது? சீதாவுக்கு குழந்தை பிறக்க கூடாது அர்ச்சனா, கருவுலையே அழிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், இதுதானே சரியான சந்தர்ப்பம். 3 மாசத்துக்குள்ள அந்த குழந்தைய களைச்சிட்டா யாருக்குமே சந்தேகம் வராது. ஓகேன்னா சிக்னல் கூட நான் பாத்துக்கிறேன், இதை செய்யட்டுமா வேண்டாமா, பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க கல்பனா. வேற வழியில செஞ்சுதான் ஆகணும். சூப்பர் விட்டுரு அர்ச்சனா, இந்த வேலையை என்கிட்ட கொடுத்துரு, நான் பாத்துக்கிறேன். அதுக்குள்ள நீ பிளான கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு அர்ச்சனா கேக்குறாங்க. அப்புறம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சு நான் ஊருக்கு போக வேண்டாமா, நீ குடுக்குற கிஃப்ட வாங்கிட்டு போக வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கல்பனா. ஆமா இதை எப்படி நம்ம பண்ண போறோம்? சிம்பிள், நைட் நேரத்துல கரண்ட்டை ஆஃப் பண்றோம். ஆஃப் பண்ண உடனே சீதாவை ஸ்டெப்ஸ்ல ஏதாச்சும் வர்றப்போ புடிச்சு தள்ளி விட்டுருவோம், அப்படி கால் அடறி விழுந்த மாதிரி தெரியட்டும். எப்படி ஐடியா? வாவ் சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்றாங்க அர்ச்சனா. ஆமா சீதா முதல்ல ஸ்டெப்ஸுக்கு வரணும்ல அப்படின்னு கேக்குறாங்க அர்ச்சனா. இங்க பாரு, சீதாவை வர வச்சு காரியத்தை கச்சிதமா முடிக்க வேண்டியது என்னோட வேலை அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே கலக்கு கலக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அர்ச்சனா கல்பனா கிட்ட. அடுத்தது மீரா சீதா ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. மீரா சொல்றாங்க, எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அவ விரதம் உண்மையா இருக்கிறாளா இல்லையானு அப்படின்னு கேக்குறாங்க. ஈஸிக்கா, இப்ப விரதம் முடிச்சாச்சுல்ல, எப்படியும் செல்விக்கா உப்பு போடாம தான் அவங்களுக்கு செஞ்சு வைப்பாங்க, நம்ம உப்பு போட்டு கலக்கிடலாம், அதுல செக் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க சீதா. ஓ சூப்பர், அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க மீரா. அதுக்கப்புறம் கிச்சன்ல செல்விக்கா ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க அந்த சைடு. உடனே நம்ம சீதா மீரா ரெண்டு பேரும் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த சாம்பார் இருக்குல்ல உப்பு போடாம வச்சிருந்தாங்களா, அந்த சாம்பார்ல உப்பு தூக்கி போட்டு விட்டுறாங்க. அடுத்தது நம்ம சீதா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. சாப்பிட உட்காந்துருக்காங்க, மகா பரிமாறிட்டு இருக்கிறாங்க அர்ச்சனா. இதோட இந்த எபிசோட் முடியுது.